Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லா அண்ட் ப்ரொசீஜர்ஸை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம், மக்களுக்கு டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் வந்து Value Updates வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஏதாவது ஒரு சட்ட சம்பந்தமான விஷயங்கள், இது தகவல்கள் தேவைப்பட்டது, அட்வைஸ் தேவைப்பட்டதுன்னா நம்ம யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம வந்து அதுக்கு உண்டான தீர்வை வந்து அளிப்போம். மற்றும் இதற்கு முன்னாடியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் பகிரவும், அது மக்களுக்கு நல்லது, சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு டாபிக் எடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஈசி அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக அதோடைய என்டையர் ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதை அப்ளை பண்ணுறது எப்படி, அதுக்கப்புறம் எங்கெங்கே அப்ளை பண்ணணும், எத்தனை வகையான ஈசி வந்து அப்ளை பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அந்த ஈஸி அப்ளை பண்ணுவதால் என்ன நன்மைகள், ஈஸியில் என்னென்ன தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இந்த காணொலியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஈசி அப்படிங்கிறது வந்து என்கோம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது தமிழில் வந்து வில்லங்கச் சான்றிதழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொருவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று வகை ஈசி வந்து இருக்கிறது. ஆனால் இதில் வந்து என்கூம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் என்றும், சுருக்கமாக ஈசி என்றும், தமிழில் வில்லங்கச் சான்றிதழ் என்றும் புழக்கத்தில் இருக்கிறது. ஈசி என்பது ஒரு சொத்தில் நடந்த பரிமாற்றங்களை தேதி வாரியாக யாரிடம் இருந்து யாருக்கு உரிமை மாறி இருக்கிறது, அதனுடைய ஆவண எண், நான்கு எல்லை சொத்து விவரங்களை காண்பிக்கின்றது ஒரு ஆவணமே ஈசி வில்லங்கச் சான்றிதழ் என்று அழைக்கப்படுகிறது. சொத்து பதிவு அலுவலகத்திற்கு நீங்கள் சென்று உங்கள் சொத்து விவரங்களை கொடுத்து பதிவக ரெக்கார்டுகளில் மேற்படி சொத்துக்கு 20 அல்லது 30 அல்லது 50 ஆண்டுகளுக்கு என்னவெல்லாம் பரிமாற்றம் நடந்திருக்கிறது அந்த சொத்தில் என்று நீங்கள் விவரங்களை பதிவு அலுவலகத்தில் கேட்டால் அதற்கு அவர்கள் கொடுக்கும் ஆவணமே ஈசி, அதாவது என்கும்பரன்ஸ் சர்டிஃபிகேட், வில்லங்கச் சான்றிதழ் என்று அழைக்கப்படும். என்னவெல்லாம் ஈசியின் மூலம் தெரிந்து கொள்ளலாம்? ஒரு சொத்தின் பத்திரம் மற்றும் தாய் பத்திரங்கள் உங்களிடம் விற்பனைக்கு வந்தால் அந்த ஆவணங்கள் எல்லாம் உண்மையானதா என்று ஈசியில் தெரிகிற ஆவண எண்கள் கையில் உள்ள ஆவண எண்களோடு ஒப்புமைக்கும் பார்க்கலாம்.
உங்களுக்கு கிடைக்கும் இருக்கும் ஆவணங்கள் எல்லாம் வேறு ஆவணங்கள் அந்த சொத்து தொடர்பான கூடுதலாக இருந்தால் அதனை தெரிந்து கொள்ளலாம். என்னென்ன ஆவணங்கள் எல்லாம் ஈசியில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் என்றால், கிரைய பத்திரம், கிரைய அக்ரிமெண்ட் பத்திரம், கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் பத்திரம், தான பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம், விடுதலை பத்திரம், பவர் பத்திரம், அடமான கடன் பத்திரம், ரிசிப்ட் மற்றும் என்ன சட்டப்படி பதிய போகிறோமோ, பதிய வழி இருக்கிறதோ அது அனைத்தும் ஈசி, அதாவது என் வில்லங்க சான்றிதழில் வந்துவிடும். பிளாட் வீடுகள் கட்டி கொடுக்கின்றனர் பில்டர்கள். தங்களுடைய சொத்திற்காக கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட், ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் ஈசியில் ஏற்றி வைத்து இருப்பார்கள். வீடு வாங்குவதற்கு முன் அதனை தெரிந்து கொள்ளலாம். கூட்டுறவு வேளாண்மை சொசைட்டி நில வங்கிகளில் வாங்கி அல்லது தனியார் நிதி நிறுவனங்களில் வாங்கி இருக்கின்ற கடன்களை ஈசி மூலம் தெரிந்து கொள்ளலாம். மேற்படி சொத்தை பொறுத்து இருந்தால் நீதிமன்ற தடையாணை மற்றும் உத்தரவுகள் இருந்தால் ஈசியில் தெரிந்து கொள்ளலாம். அரசு நில எடுப்பு, அரசு நில ஆர்ஜிதம் போன்றவற்றை விட சில நேரங்களில் ஈசியில் பதிவிடப்படுகிறது. ஈசி எதற்கு தேவைப்படுகிறது? ஒரு சொத்தை வாங்கும் நபர் அந்த சொத்தில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கிறதா அல்லது நிலங்கள் உரிமையாளர் இவர்தானா என உறுதி செய்ய தேவைப்படுகிறது. சொத்தின் பெயரில் கடன் வாங்கும் பொழுது கடன் கொடுப்பவர் சொத்தில் வில்லங்கம் இருக்கிறதா என்று சோதனையிட ஈசி தேவைப்படுகிறது. சொத்துக்கு பட்டா பெயர் மாற்றம், பட்டா உட்பிரிவு செய்யும் பொழுது வருவாய்த்துறைக்கு சொத்து நமது பெயரிலே இருக்கிறதா என தெரிந்து கொள்ள ஈசி தேவைப்படுகிறது. ஈசியை வந்து நம்ம மூன்று வகையாக பிரிக்கலாம். ஆன்லைன் ஈசி, அதாவது ரெஜ்நெட் சேவைன்னு சொல்லுவாங்க. Computer EC, manual EC, online EC, இதுதான் மூன்று வகை. சமீப காலமாக ஈசியை எங்கு வேண்டுமானாலும் இணையதளம் மூலம் எடுத்துக்கொள்ள முடியும். கிராமங்களில் கல்வி அறிவு அற்றவர்களும் கம்ப்யூட்டர் பழக்கம் இல்லாதவர்களும் கூட அங்குள்ள பொது சேவை மையம், கம்ப்யூட்டர் சென்டர்களில் ஈசி எடுக்கலாம். மேற்படி வந்து ஆன்லைன் ஈசியில் QR கோடுடன் வருகிறது இப்போ. அதன் மூலம் அந்த சான்றிதழின் மெய்த்தன்மையை அறிந்து கொள்ளலாம். கம்ப்யூட்டர் ஈசினா என்ன?
இது 1980களில் கணினி மயம் ஆக்கும் பொழுது ஒவ்வொரு சார் பதிவகத்திற்கும் நடைமுறைக்கு வந்தது. அதன் பிறகு பார்க்கப்படுகிறது ஈசி கம்ப்யூட்டர் ஈசி என அழைக்கப்படுகிறது. இவை கம்ப்யூட்டர் பிரிண்டாக நமக்கு கிடைத்ததின் பணி சுமை இல்லாத நிலையில் உள்ள பொது சார் பதிவாளர் அலுவலகத்தில் காலையில் போட்டால் மாலையில் வாங்கிவிடலாம். இல்லை என்றால் அதிகபட்சம் 2 நாட்கள் கம்ப்யூட்டர் ஈசி கிடைக்கும். இதில் QR code வராது. சார் பதிவாளர் அலுவலகத்தில் முத்திரையும் பதிவாளர் கையெழுத்தும் இருக்கும். லீகல் பார்க்கும் வழக்கறிஞர்கள், கடன் கொடுக்கும் வங்கிகள் பெரும்பாலும் ஆன்லைன் ஈசியை விட இந்த ஈசியைத்தான் விரும்புகிறார்கள். ஆனாலும் வெகு சீக்கிரத்தில் இந்த சேவை நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கிறது. மேனுவல் ஈசி என்றால் என்ன பார்க்கலாம் நாம். 1980க்கு முன் பெரும்பாலும் அனைத்து சார் பதிவகத்திலும் கம்ப்யூட்டர் இல்லாமல் தான் இருந்தது. மேனுவலாகத்தான் பத்திரப்பதிவு நடந்தது. அந்த காலகட்டங்களுக்கு நாம் தற்போது ஈசி பார்க்க வேண்டுமென்றால் அந்த மேனுவல் ஈசி தான் பார்க்க வேண்டும். சார்பதிவு அலுவலகத்தில் ஈசி பார்த்து எழுதி கொடுக்கவே ஒரு சார்பதிவக பணியாளர் இருப்பார். அவர் ஒரு சொத்தில் நடந்து இருக்கும் பரிமாற்றங்களை ரெக்கார்டுகளில் பார்த்து கைகளால் எழுதி தருவார். பணி சுமை இல்லாத நாட்களில் 2 நாட்களில் ஈசி கொடுத்து விடுவார்கள். இல்லை என்றால் 10 நாட்களில் இருந்து 15 நாட்கள் வரை ஆகும். இதிலும் சார் பதிவகம் முத்திரை மற்றும் சார் பதிவாளர் கையெழுத்து இருக்கும். இது கம்ப்யூட்டர் பிரிண்டாக இருக்காது. ஏற்கனவே அச்சடித்து வைத்திருக்கிற படிவத்தில் அவர்கள் எழுதி தருவார்கள். ஈசி அதாவது வில்லங்கச் சான்றிதழில் மனு செய்வது முறை என்ன? சார் பதிவகம் அலுவலகத்தில், அதாவது சப் ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் வந்து ஈசி மனு செய்வதற்கான மனு ஃபாரங்களை கிடைக்கும். மேலும் மேற்படி ஃபார்ம்கள் வந்து பத்திரப்பதிவு சட்டம் மற்றும் விதிகளுக்கு உட்பட்டு அனெக்சர்கள் ஆகும். மனு செய்யும் ஃபாரம் ஃபார்ம் நம்பர் 22 சார் பதிவகம் ஈசி கொடுப்பது ஃபார்ம் நம்பர் 15 ஆகும். ஈசி மனு செய்யும் போது சொத்து விவரங்களை தெளிவாக எழுத வேண்டும். ரெஃபரன்ஸ்களாக உங்களிடம் பத்திரங்கள் ஆவணம் எண் கூட எழுத வேண்டும். தேவைப்பட்டால் உங்களிடம் இருக்கும் பத்திரத்தின் நகல்களை இணைத்து கொள்ளலாம். உதாரணமாக உங்கள் சொத்துக்கு 60 ஆண்டுகளுக்கு ஈசி வேண்டுமென்றால் அதிலிருந்து நடந்த பத்திரப்பதிவு நடவடிக்கைகளை நாம் மூலம் பார்க்க வேண்டுமென்றால் தோராயமாக 1980களிலிருந்து சார்பதிவகங்கள் கணினிமயமாகி இருக்கின்றன. எனவே தாங்கள் ஈசி போடும் பொழுது குறிப்பிட்ட கால வரை கம்ப்யூட்டர் ஈசி என்றும் கம்ப்யூட்டர் ஈசி போட வேண்டும் என்றும் மனுவில் ஈசி போட வேண்டும் என்றும் சார்பதிவகங்களில் சொல்வார்கள். அதனை எளிமையாக உதாரணத்துடன் நான் இப்பொழுது உங்களுக்கு விவரிக்கிறேன். என்னவென்றால், உங்களுடைய சொத்து சென்னை கொட்டிவாக்கத்தில் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அதற்கு 60 ஆண்டு காலம் ஈசி போட வேண்டுமென்றால் இன்று தேதியிலிருந்து பின்னோக்கி 1996 வரை கொட்டிவாக்கம் சொத்திற்கு நீலாங்கரை தான் சார்பதிவாளர் அலுவலகம் ஆகும். எனவே அங்கே ஈசி போட்டு பார்க்க வேண்டும். எங்கே? நீலாங்கரை சார்பதிவாளத்தில் 1900இல் இருந்து, அதாவது 1996இல் எல்லாம் கணினி மயம் ஆகிவிட்டதால் நீலாங்கரையில் கம்ப்யூட்டர் ஈசி கிடைக்கும். 1996இலிருந்து பின்னோக்கி 1986 வரை மேற்படி கொட்டிவாக்க சொத்திற்கு அடையாறு சார் பதிவகம்தான் சார் பதிவகம் ஆகும். 1986இலிருந்து 1996 வரை கணினி ஈசி தான் இருந்தது. அப்போது நமக்கு கணினி ஈசி தான் கிடைக்கும். 1986இல் இருந்து பின்னோக்கி 1982 வரை கொட்டிவாக்கம் சொத்திற்கு அடையாறு தான் சார்பதிவகம் என்றாலும் அப்போது கம்ப்யூட்டர் இல்லாத மேனுவலாக பதியப்பட்டது. எனவே அப்பொழுது நாம் போட வேண்டிய மேனுவல் ஈசி அதற்கு 1988இலிருந்து 1559 வரை மேற்படி கொட்டிவாக்கம் சொத்திற்கு சைதாப்பேட்டை தான் சார்பதிவாக அலுவலகம் ஆகும். அப்பொழுது எல்லாம் மேனுவல் காலம். எனவே அப்போது நமக்கு கிடைப்பது மேனுவல் ஈசி ஆகும்.
வரிசை எண், சொத்தின் கிராமம், கால இடைவேளை பீரியட், சார்பதிவாளர் அலுவலகம், ஈசியின் தன்மை பற்றி பார்க்கலாம். கொட்டிவாக்கம் இன்று தேதியில் இருந்து பின்னோக்கி 1996 வரை நீலாங்கரை சார் பதிவகம் கணினி ஈசி. கொட்டிவாக்கத்தில் 1996இலிருந்து 1986 வரை அடையாறு சார் பதிவகம் கணினி ஈசி. கொட்டிவாக்கத்தில் 1886இலிருந்து பின்னோக்கி 1982 வரை அடையாறு சார் பதிவகம் மேனுவல் ஈசி. கொட்டிவாக்கம் 1982இலிருந்து பின்னோக்கி 1958 வரை சைதாப்பேட்டை சார் பதிவகம் மேனுவல் ஈசி. இதே போன்றே கொட்டிவாக்கம் கிராமத்தை எதிர்காலத்தில் பதிவுத்துறை நிர்வாகத்திற்காக நீலாங்கரை சார் பதிவகத்தை இரண்டாக பிரித்து புதிய சார் பதிவகம் ஒன்றினை உருவாக்கலாம். உருவாக்கிய தேதிக்கு முன்பு ஈசி பார்க்க வேண்டும் என்றால் நீலாங்கரை சார் பதிவகத்தில் ஈசி போட்டு பார்க்க வேண்டும். உருவாக்கிய தேதிக்கு பின்பு ஈசி பார்க்க வேண்டும் என்றால் புதிய சார்பதிவகத்தில் ஈசி போட்டு பார்க்க வேண்டும். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரீஅலைன்மெண்ட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ். அதாவது கொட்டிவாக்கத்தில் வந்து சார் பதிவகம் உள்ள சொத்துக்கு வந்து நீலாங்கரையில் வந்து பதிவு இருந்தது. அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா வந்து அடையாறாக இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி சைதாப்பேட்டையாக இருந்திருக்கு. என்ன அப்போது வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறி மாறி வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்தந்த சார்பதிவகத்தில் போய் அந்தந்த சம்மந்தப்பட்ட ஈசியை தான் பெற முற்பட வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் இந்த விஷயத்தை நாங்கள் இங்கு கூறுகிறோம். ஈசியில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? உங்கள் பக்கத்து நிலத்துக்காரர்கள் அவர்களுடைய இடத்தை கடன் அடமான பத்திரம் போடும்போதோ அல்லது நீதிமன்ற தடையுத்தரவை பதிவுத்துறைக்கு தெரிவிக்கும் பொழுதோ அவருடன் இருந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு சர்வே எண் 486க்கு பதிலாக 468 என்று நம்பர் மாற்றி அடிக்கின்ற ஆவண எழுத்தர்களால் உங்கள் சொத்தில் சர்வே எண்ணை இணைத்து விடுவார்கள். அதன் பிறகு உங்கள் சொத்தில் ஈசி போடும் போது உங்கள் ஈசியில் மேற்கண்ட அடமானமோ நீதிமன்ற தடை ஆணைகளோ பிரதிபலிக்கும்.
கூட்டுறவு சொசைட்டி, நிலவள வங்கி ஆகியவற்றின் சொத்தை வைத்து விவசாய கடன் வாங்கி இருப்பார்கள். பெரும்பாலும் அரசு மேற்படி கடன்களை தள்ளுபடி செய்துவிடும். ஆனால் நாம் தான் அதற்கு ரெசிப்ட் அடித்து சார் பதிவகத்தில் வங்கி அதிகாரியை கூப்பிட்டு கடன் ரத்து பத்திரம் அடித்து பதிவு செய்ய வேண்டும். அவை அரசு தள்ளுபடி செய்த காரணத்தால் எந்த வேலையும் செய்யாமலேயே விட்டு விடுவார்கள். ஆகவே ஈசியின் கடனாகவே காலம் முழுவதும் காட்டும் கொண்டு இருக்கும் உங்கள் சொத்திற்கு. அரசின் சில கடன் உதவி திட்டங்களுக்கு உதாரணமாக டிராக்டர் வேலைக்கு 8 ஏக்கர் நிலம் இருக்க வேண்டும். அதாவது டிராக்டர் லோனுக்கு வந்து 8 ஏக்கர் நிலம் இருக்க வேண்டும் அரசின் சட்டத்திட்டப்படி. கடன் வாங்க நினைப்பவரிடம் 7.75 ஏக்கர் தான் இருக்கிறது என்றால் மீதி 25 சென்டுக்கு பக்கத்தில் உள்ள எண்ணை வேண்டுமென்றே இணைத்து விடுவார்கள். அப்பொழுது ஈசியில் உங்கள் சொத்துக்கு வில்லங்கம் காண்பிக்கும். ஈசியை பொறுத்து இலவச சில டிப்ஸுகளை நாம் இங்கு வழங்குகிறோம். எப்பொழுது மேனுவல் ஈசி போட்டாலும் 30 வருடம், 40 வருடம், 50 வருடம் ஈசி பார்க்க வேண்டிய பொழுது அதற்கு ரெக்கார்டுகள் எல்லாம் பழுதடைந்து அதில் உள்ள தாள்கள் எல்லாம் உடைந்து போயிருக்க வாய்ப்புண்டு. அதில் உள்ள எழுத்துக்கள் அழிந்து போயிருக்க வாய்ப்பும் உண்டு. அப்பொழுது ஈசி பார்த்து கொடுக்கும் பணியாளரை சந்தித்து கொஞ்சம் பொறுமையாக பார்க்க சொன்னால் நல்லது. அவசரப்படுத்தினால் தெளிவாக கொடுப்பார்கள் என்று சொல்ல முடியாது. அவரிடம் கேட்டால் ரெக்கார்டை உங்களுக்கு காண்பிப்பார். நீங்களும் அங்கு இருக்கும் ஆவணத்தின் நிதர்சனத்தை புரிந்து கொண்டு முடிவு எடுக்கலாம். உங்கள் சொத்தை சுற்றி இருக்கும் சொத்துக்காரர்களின் கடன் அடமானமோ கிரயமோ நீதிமன்ற வழக்கோ செய்யப்பட்டால் கொஞ்சம் விழிப்பாக இருங்கள். நேரம் இருந்தால் பக்கத்து நிலத்துக்காரர் கிரயம் அடமானம் போடும் போது அவரை சந்தித்து முழுமையான விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அதில் என்ன சர்வே நம்பர் வருகிறது, என்ன பதிவு செய்கிறார்கள் என்பதை அறிவது மிக்க நல்லது.
ஆன்லைன் இசியில் சில நேரங்களில் தவறுதல்கள் ஏற்படுகின்றன என்பதே என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். குறிப்பாக பத்திரப்பதிவு, அதாவது குறிப்பாக பத்திரப்பதிவு சம்பந்தமாக நீதிமன்ற தடை போட்ட பிறகும் நடந்த பத்திரங்கள் ஆன்லைன் ஈசியில் காண்பிக்கவில்லை என்ற குறை பதிவுத்துறைக்கு இருக்கிறது. இது தவிர சர்வர் டவுன், தொழில்நுட்ப கோளாறு என்று ஆன்லைன் ஈசியில் சிறு பிழைகள் ஏற்படுகின்றது. அதனால் சொத்து வாங்கவோ அல்லது வேறு பரிமாற்றங்கள் செய்யவோ நிச்சயம் பதிவு அலுவலகத்திற்கு சென்று கம்ப்யூட்டர் ஈசி மனு செய்து வாங்கவும். குறைந்தது 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது உங்களுடைய சொத்துக்களுக்கு ஆன்லைன் ஈசி போட்டு பார்ப்பது மிகவும் நல்ல விஷயமாகும். இறுதியாக அனைவரும் ஈசியை பற்றி நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் பணம் கட்டி சார் பதிவகம் அலுவலகம் ரெக்கார்டுகளில் உள்ள உங்களுடைய சொத்து பரிமாற்றங்களை ஈஸியாக எடுத்து கொடுக்க சொல்லும் போது பதிவுத்துறை பிழையாக எடுத்து கொடுக்காமல் இருப்பதற்கு நீங்கள் அதை சரியாக கவனிக்க வேண்டும். அதனை நம்பி நீங்கள் சொத்தை ஏதாவது பரிமாற்றங்களுக்கு உட்படுத்தி நஷ்டமடைந்தால் பதிவுத்துறை பொறுப்பல்ல என்கிறது. ஈசியில் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை காட்டப்படவில்லை என்றால் அதுக்கு அரசு பொறுப்பல்ல என்று கூறுகிறது. அதனை ஈசியின் பின்பக்கத்திலேயே குறிப்பிட்டு இருக்கிறார்கள். எனவே ஈசிக்கு அரசு அக்கௌண்டபிலிட்டி எடுத்து கொள்வதில்லை, அதாவது நோ அக்கௌண்டபிலிட்டி. எனவே நீங்கள் தான் அதிக கவனம் செலுத்தி ஈசியை அப்ளை செய்யும்போது சரியாக விதத்தில் அதை பூர்த்தி செய்து மிகவும் கவனமாக பொறுமையாக ஈசியை எடுத்து அதை சரிபார்த்து சொத்துக்களை பராமரித்து வர வேண்டும். இந்த ஈசியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறத எல்லா டீட்டெயிலும் இந்த வில்லங்க சான்றிதழ் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டில் அது வந்துடும். அப்போ அது வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய சரியான டிரான்சாக்ஷன்லாம் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களையும் மீறி தெரியாமல் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு, அதில் பதிவாக இருக்குது அப்படின்னா தான் வந்து பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை அறிவதற்கு தான் வந்து ஈசியை வந்து போடுகிறோம். மற்றும் ஒரு சொத்து வாங்கும் பொழுது அந்த ஈசியில் வந்து அந்த பதிவாயிருக்கிற டிரான்சாக்ஷன் லிங்க் வந்து சரியாக இருக்க வேண்டும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மற்றும் தற்போது வந்து நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சாங்க. என்னென்னா, நீதிமன்ற வழக்கு தாக்கல் செய்யும் மனுவை வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஒரு வழக்கு ஒரு இது ஒரு சொத்தில் பதிவு செய்தார். அதுக்கு எதிராக வந்து வழக்கு வந்து தொடுக்கப்பட்டு நீதிமன்றம் வந்து ஹைகோர்ட் வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, வழக்கு தொடுக்கப்பட்ட பெட்டிஷனெல்லாம் வந்து நீங்கள் வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. அது வந்து மிகவும் வந்து சொத்துக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை மேலும் வந்து வலுப்படுத்தும், அந்த சொத்தினுடைய ஸ்திரத்தன்மையை சீரழித்து விடும்னு சொல்லி அதை வந்து அந்த ரெக்கார்டை வந்து எடுக்க சொன்னாங்க. இனிமேல் எந்த ரெக்கார்டும் வந்து நீதிமன்ற வழக்கு தொடரப்பட்ட பெட்டிஷனை பதிவு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் உத்தரவு. ஆனால் நீதிமன்றம் தடையாணை பிறப்பித்தால் அதை நீதிமன்றமே வந்து அனுப்பும் சார் பதிவாளருக்கு பதிவு செய்ய சொல்லி, மற்றும் அதை நாம் எடுத்து சென்று லெட்டராக கொடுத்து அதை வந்து அந்த சொத்தில் வில்லங்கத்தில் நாம் ஏற்றி கொள்ளலாம். இப்போ வந்து நம்ம அந்த ஈஸியை வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துருக்கோம். ஈஸினா என்ன, அதுதான் வந்து ஒரு அஸ்திவாரம், ஒரு சொத்துக்கு அஸ்திவாரம். அந்த ஈஸியில் தான் வந்து எல்லாமே தெரியும், என்னென்ன பரிமாற்றங்கள் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது. அதனால் இந்த காணொலியை நான் வந்து இங்கே பதிவிட வந்து விரும்பி பதிவிடுகிறோம். மற்றும் நம்மளுடைய வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஆல்ரெடி வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் மிக்க நன்றி. அதை வந்து சோசியல் மீடியாவில் பகிரவும், அனைவரும் சட்டம் தெரிந்து கொள்ளட்டும். வணக்கம்.